2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க முடியாத அரசாங்க ஊழியர்களுக்கு தபால் மூல வாக்களிப்புக்கான இறுதி நாளாக செப்டம்பர் 12ஆம் தேதியை தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு நியமித்துள்ளது. ஆகவே அதற்கான கடைசி சந்தர்ப்பமாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. இன்றைய தினத்துக்குள் தபால் ஓட்டுகளை பதிவு செய்யாவிட்டால் அரசு துறை ஊழியர்கள் வாக்களிக்க வாய்ப்பில்லை என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கல்கிசை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசத்தில் நபர் ஒருவர் கொல்லப்பட்டமை தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நேற்று காலை குடும்ப தகராறு முற்றிய நிலையில் கணவன் தனது மனைவி மற்றும் மகனை கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த பெண் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தில் ரத்மலானை பொறுவன பிரதேசத்தைச் சேர்ந்த 26 வயதுடைய சந்தேக நபரின் மகனே உயிரிழந்துள்ளார். கொலையை செய்த சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதுடன் சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கின்ற முடிவில் எந்த மாற்றங்களும் இல்லை என இலங்கை தமிழரசு கட்சி மீண்டும் அறிவித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதானிகள் குழு ஒன்று அண்மையில் கூடி இந்த முடிவு உறுதி செய்ததாக அதன் பேச்சாளர் MA Sumanthiran தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சஜித் பிரேமதாசவை தவிர ஏனைய எந்த வேட்பாளர்களுடனும் பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தப் போவதில்லை. ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் மத்திய செயற்குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களை அமுல்படுத்துவது குறித்து தற்போது ஆராயப்படுகிறது என்றும் சுமந்திரன் கூறியுள்ளார். இலங்கையின் நீர் வளங்கள் மற்றும் சுகாதாரத்தை மேம்படுத்த 100 மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவி வழங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி அனுமதி வழங்கியுள்ளது. இதன் மூலம் காலநிலை மாற்றத்தினால் நீர்வளத்துக்கு ஏற்படும் பாதிப்பை குறைக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. 100 மில்லியன் அமெரிக்க டாலர் உதவியில் நீர் வளங்கள் மற்றும் சுகாதார மேம்பாட்டு திட்டம் 2 துணை திட்டங்களை கொண்டுள்ளது. முதலாவது திட்டம் தேசிய நீர் வளங்கள் வடிகாலமைப்பு சபைக்கு தேசிய கொள்கைகள் மற்றும் உத்திகளை நிறுவும். இரண்டாவது திட்டம் மேம்படுத்தல் நடவடிக்கைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை செயல்படுத்துவதை ஆதரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் செப்டம்பர் 18ஆம் திகதி பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுக்க அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்க உதவி செயலாளரும் ஊவா மாகாண இணைப்பாளருமான டாக்டர் பாலித ராஜபக்சவுக்கு எதிரான முறையான முறைப்பாடு எதுவுமின்றி நடத்தப்பட்ட விசாரணைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளதாக அரசாங்க மருத்துவ அதிகாரிகளின் ஊடக பேச்சாளர் டாக்டர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்று முதல் தொடர்ந்து 7 நாட்களுக்கு அனைத்து வைத்தியசாலைகளிலும் கருப்பு கொடி காட்ட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நீண்ட வார விடுமுறை மற்றும் தேர்தல் காரணமாக அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் 99% ஆசனங்கள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் பேருந்து நிறுவனங்கள் பல பேருந்துகளிலும் இருக்கைகளை முன்பதிவு செய்து பயணிக்கும் விரைவு பேருந்துகளிலும் ஆசனங்கள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். நாளை 13 மற்றும் 20ஆம் திகதிகளில் கொழும்பிலிருந்து வெளி மாவட்டங்களுக்கு செல்லும் பேருந்துகளில் அனைத்து ஆசனங்களும் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதேபோல் 22 மற்றும் 23ஆம் திகதிகளில் வெளி மாவட்டங்களிலிருந்து கொழும்பு வரும் பேருந்துகளில் 90% ஆசனங்கள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறுகின்றனர். சாய்ந்தமருதில் இயலும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி வேட்பாளர் ரணிலை ஆதரித்து நேற்று புதன்கிழமை மாலை இடம்பெற்ற கூட்டம் நிறைவு பெற்ற பின் இரு குழுக்களிடையில் மோதல் நிலை உருவாகியுள்ளது. இதனால் குறித்த வளாகத்தில் சில நிமிடங்கள் பதற்றம் ஏற்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு கலகம் அடக்கும் போலீசார் வரவழைக்கப்பட்டு நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஜனாதிபதியுடன் கைலாகு கொடுக்கும்போது ஏற்பட்ட வாய் தர்க்கமே இந்த குழு மோதலுக்கு காரணம் என கூறப்படுகிறது. பதுளை பசறை வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பதுளை பசறை வீதியில் பதுளை முத்தியங்கனை விகாரைக்கு அருகாமையில் கார் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 7 மோட்டார் சைக்கிளில் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் காயமடைந்து பதுளை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் பதுளை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் காரின் சாரதியை பதுளை போக்குவரத்து போலீசார் கைது செய்துள்ளனர். இவ்விபத்து குறித்த மேலதிக விசாரணைகளை பதுளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஏற்பாட்டில் 2024 ஜனாதிபதி சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரித்து மாத்தளை மாவட்டத்தின் ஓஃபல்கல மற்றும் ஹூனுகலை ஆகிய இடங்களில் நேற்று வேண்டும் ரணில் மீண்டும் ரணில் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டம் நடைபெற்றுள்ளது. மேலும் இப்பிரச்சார கூட்டங்களில் மாத்தளை மாவட்ட நகர்ப்புற மற்றும் தோட்டங்களை உள்ளடக்கிய வகையிலான பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
கண்டி மாவட்ட சமுர்த்தி முகாமையாளர்கள் குழு ஒன்று கடமை நேரத்தில் அரசியல் கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்ட சம்பவம் தொடர்பில் கண்டி தேர்தல் அலுவலகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. சில சமுர்த்தி முகாமையாளர்கள் விவசாய குழு கடன் விசாரணை, முதலீட்டு நடவடிக்கைகள் தொடர்பான விசாரணை போன்ற விடயங்களுக்கு வெளியேறும் ஆவணங்களில் குறிப்பிட்டு உரிய கூட்டத்திற்கு சென்றுள்ளதாக கண்டி தேர்தல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. கூட்டத்தில் கலந்து கொண்ட சில சமுர்த்தி முகாமையாளர்கள் தேர்தல் கடமைகளுக்கு விண்ணப்பித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் சமுர்த்தி பணிப்பாளர் நாயகத்திற்கு அறிவித்து அறிக்கையை பெற்றுக்கொள்ள கண்டி தேர்தல் அலுவலகம் நேற்று புதன்கிழமை நடவடிக்கை எடுத்துள்ளது. கைதிகள் தினத்தை முன்னிட்டு இன்று சிறை கைதிகளை பார்வையிட விசேட திறந்த சந்தர்ப்பத்தை சிறைச்சாலை திணைக்களம் ஏற்பாடு செய்துள்ளது. அதன்படி கைதிகளின் உறவினர்கள் கொண்டு வரும் உணவு மற்றும் சுகாதார பொருட்கள் இன்று ஒரு கைதிக்கு போதுமானதாக வழங்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து சுகாதார வழிகாட்டல்களுக்கு அமைவாக அந்த பார்வையாளர்களை பார்வையிடும் நடவடிக்கைகள் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து சிறைச்சாலை நிறுவனங்களிலும் மேற்கொள்ளப்படுவதாக சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட மருந்து வகைகளுடன் இந்திய பிரஜையொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த மருந்து வகைகளின் மொத்த பெறுமதி 25 லட்சம் ரூபாவாகும். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் விமானம் மூலம் பல்வேறு மருந்து வகைகளை கொண்டு வந்து வைத்தியசாலைகள் மற்றும் மருந்தகங்களில் விற்பனை செய்யும் வர்த்தகர் ஒருவர் ஆவார். விமான நிலைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த பயண பொதிகளிலிருந்து சுகாதார அமைச்சு மற்றும் இலங்கை மருத்துவ சங்கத்தின் அனுமதியின்றி சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட மருந்து வகைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை அடுத்து கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் சந்தேக நபருக்கு எதிராக 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்தியா குஜராத் மாநிலத்தில் மர்ம காய்ச்சலால் தற்போது வரை 15 பேர் உயிரிழந்துள்ளனர். கட்ச், லக்பத் மற்றும் அப்தாசா தாலுகாவில் உள்ள 7 கிராமங்களில் கடந்த 3ஆம் திகதி முதல் 10ஆம் திகதி வரை மொத்தம் 15 பேர் இம்மர்ம காய்ச்சலால் உயிரிழந்துள்ளனர். குறித்த 7 கிராமங்களில் 48 பேர் மர்ம காய்ச்சல் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதுடன் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்க்கட்சி தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாசவுக்கும் பேராயர் ஹர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டைக்கும் இடையிலான விசேட சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இச்சந்திப்பானது நேற்றைய தினம் கொழும்பு பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதாகவும் இத்தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர்களை தண்டிப்பதாகவும் சஜித் வாக்குறுதி அளித்துள்ளார்.
சிறுவர் உரிமைகளை பாதுகாக்க கோரி விழிப்புணர்வு நடைபவனியானது ஒட்டுசுட்டான் பிரதேச செயலகத்திற்கு முன்பாக நடைபெற்றிருந்தது. சிறுவர் பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு நாம் சிறுவர் எம்மை காப்பீர் எனும் தொனிப்பொருளில் விழிப்புணர்வு பேரணியினை ஒட்டுசுட்டான் பிரதேச செயலக சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர் மா வினோத் ஆரம்பித்து வைத்துள்ளார். ஒட்டுசுட்டான் பிரதேச செயலகத்திற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட குறித்த பேரணியானது நடைபவனியாக சென்று ஒட்டுசுட்டான் பிரதேச சிறுவர் பூங்காவில் நிறைவு பெற்றிருந்தது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக்கவிடம் 100 மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய வழக்கு தாக்கல் செய்துள்ளார். கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்திலே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் 19ஆம் திகதி மாவனெல்லை பிரதேசத்தில் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டத்தில் கலந்து கொண்ட திஸ்ஸ அத்தநாயக்க தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் அமையும் பட்சத்தில் தலதா பெரஹராவை நிறுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்ததாக முறைப்பாட்டாளர் தெரிவித்துள்ளார். பிரதிவாதி தன்னையும் தொடர்பு படுத்தி இந்த கருத்தை வெளியிட்டதாக குற்றம் சுமத்தியுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய அந்த கூற்று முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது, தவறானது என கூறியுள்ளார். இதன் மூலம் தனது நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதிவாதியிடமிருந்து 100 மில்லியன் ரூபாய் நட்டஈடு அறவிட உத்தரவிடுமாறு மாவட்ட நீதிமன்றில் அவர் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கு சார்பாக ஹம்பாந்தோட்டை ஸ்ரீபோபுர பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் இனந்தெரியாத நபர்கள் சிலரால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் சிறுவன் ஒருவன் காயமடைந்துள்ளதாக ஹம்பாந்தோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹம்பாந்தோட்டை மயூரபுர பிரதேசத்தைச் சேர்ந்த சிறுவனே காயமடைந்துள்ளார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரான நாமல் ராஜபக்சவுக்கு சார்பாக ஹம்பாந்தோட்டை ஸ்ரீபோபுர பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு சென்ற இனம் தெரியாத நபர்கள் சிலர் அங்கிருந்த பொதுமக்கள் மீது கல்லெறிந்துள்ளனர். இதன்போது அக்கூட்டத்தில் இருந்த சிறுவன் ஒருவன் காயமடைந்த நிலையில் ஹம்பாந்தோட்டை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹம்பாந்தோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் தேசிய நிலைப்பாட்டின் அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதில் தான் உறுதியாக இருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தனது அரசியல் பயணத்தையும் அது சார்ந்த பணிகளையும் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் நின்றுதான் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையிலேயே காலத்தின் தேவை உணர்ந்து தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் நிலைப்பாட்டில் தான் உறுதியாக இருப்பதாக ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அண்மையில் பிரித்தானியா சென்றிருந்த ஸ்ரீதரன் அங்கு புலம்பெயர் தமிழர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றிய போதே இவ்வாறு தெரிவித்திருந்தார். இங்கு தொடர்ந்தும் பேசிய அவர், ஈழத்தமிழர்களை மையப்படுத்திய தமிழ் தேசிய அரசியல் நீரோட்டத்தின் இனத்தின் இருப்புகளாகும்.
நிறைமைக்காகவும் அரசியல் பணியாற்றுவதற்காகவே நான் இணைந்து கொண்டேன். எனது அரசியல் பயணத்தையும் அது சார்ந்த பணிகளையும் அதே தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் நின்றுதான் எமது மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதனால் இறுதி வரை அந்த கொள்கையில் பிறழ்வற்று பயணிக்க தலைப்பட்டுள்ளேன் என தெரிவித்துள்ளார். 10 மில்லியனுக்கும் அதிகமான உத்தியோகபூர்வ தேர்தல் வாக்காளர் அட்டைகளை தபால் திணைக்களம் விநியோகித்துள்ளது. இதன்படி மீதமுள்ள வாக்காளர் அட்டைகளை அடுத்த சில நாட்களில் விநியோகிக்கப்படும் என பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோகத்தை எதிர்வரும் 14ஆம் தேதிக்குள் பூர்த்தி செய்ய தபால் திணைக்களம் எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். குறித்த திகதிக்குள் வாக்காளர் அட்டைகள் கிடைக்கவில்லை என்றால் தேசிய அடையாள அட்டையுடன் சம்பந்தப்பட்ட தபால் நிலையத்திற்கு சென்று அடையாளத்தை சரிபார்த்து அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும். யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய திருவிழாவின் போது பக்தர்களால் தவறவிடப்பட்ட பொருட்களை யாழ் மாநகர சபையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அதன்படி கைச்சங்கிலி 1, மோதிரம் 1, பணப்பைகள் 9, கைக்கடிகாரங்கள் 18, தேசிய அடையாள அட்டைகள் 4, சாரதி அனுமதி பத்திரம் 4, வங்கி அட்டைகள் 4, திறப்புகள் 39 ஆகிய பொருட்களை இவ்வாறு ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இவற்றை உரிமையாளர்கள் உரிய ஆதாரங்களை காட்டி மாநகர சபை நிர்வாக கிளையில் அலுவலக நேரத்தில் அக்டோபர் 10ஆம் தேதி வியாழக்கிழமை வரை பெற்றுக்கொள்ளலாம் என்று யாழ் மாநகர சபை ஆணையாளர் தெரிவித்துள்ளார்.